எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இனி இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நான் மாதம் மாதம் என்னென்ன மளிகை சாமான் வாங்குகிறேன், எந்த மாதிரி வாங்கினா நம்ம வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம மளிகை பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குறத விட மளிகை கடையில் வாங்கினோம்னா ரேட்டும் ரொம்பவே ரீசபிளாக இருக்கும். நம்ம குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குறத மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தடவை சஃபோலா ஓட்ஸுக்கு பார்த்திங்கன்னா 1 kg வாங்கினா ஆஃப் கேஜி ஃப்ரீன்னு சொல்லி இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அதுதான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி கிச்சடியெல்லாம் பண்ணுறதுக்கு ரவையெல்லாம் வாங்கும்போது கோயம்புத்தூரில் வந்து ரொம்பவே ஃபேமஸான மயில் மார்க் ரவை தான் வாங்குவோம். சம்பா ரவையெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா பச்சை பயிறு கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவேன். ஏன்னா முளைக்கட்டி சேலட் அடிக்கடி பண்ணுவோம். அதே மாதிரி பச்சை பயிறு தோசை பண்ணுவேன். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிக்குவேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளை உளுந்து வாங்கிக்கலாம். அதே உளுந்தங்கஞ்சி அப்படிங்கும்போது நம்ம கருப்பு மொட்டு உளுந்து வாங்கினா அது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. எப்போவுமே சப்பாத்தி பூரிக்கு பார்த்திங்கன்னா கோதுமை வாங்கிட்டு வந்து காய போட்டு அரைச்சிக்குவேன். இந்த தடவை மழை பெஞ்சிட்டே இருக்குது, எப்போ காஞ்சி எப்போ அரைக்கிறதுன்னு சொல்லி இந்த தடவை மாவாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பேக்கெட் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி 1 கிலோ அரை கிலோ மிளகா மல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருவேன். ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும் சமையலுக்கெல்லாம். காஃபி தூளெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே பாட்டில் மாதிரி வாங்காமல் ஒன்ஸ் பாட்டில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேக்கெட் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே நம்ம வந்து சேவிங் பண்ணலாம் இந்த இதுலலாம். இந்த மாதிரி அரிசி டின் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை கிராசரி ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது 25 கிலோ ஒன்றும் 10 கிலோ 10 கிலோ ரெண்டுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருக்கேன். 25 கிலோ இருக்கிறதுல வந்து சாப்பாட்டு அரிசியும் மற்ற 10 கிலோ 10 கிலோவில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, அப்புறம் இட்லி அரிசி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இட்லிக்கெல்லாம் ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேஷன் அரிசியும் மிக்ஸ் பண்ணிக்குவேன். ரொம்பவே நல்லா தான் இட்லி வரும். நீங்களும் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறீங்களா இட்லி தோசைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் அரிசி டின்னில் அரிசி ஃபில் பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல டைமாக பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்ல டைமில் அரிசியெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து மளிகை பொருளும் எடுத்து எல்லாமே ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கண்டெய்னர் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி. நான் டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ப்ளைனாகவும் கண்டெய்னர் இருந்தது, இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் டிசைன் போட்ட கண்டெய்னரும் இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் வந்து டிமார்ட்டில் இருந்தது. ரேட்டும் ரொம்பவே ரீசபிளாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு தடவை பார்த்திங்கன்னா நம்ம பயிர் வகைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிடுவோம். அப்போ என்ன ஆகும், பூச்சி வண்டு இந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அது வராமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வரமிளகா வந்து அதிலலாம் வச்சுட்டா போதும். வரமிளகா அல்லது பார்த்திங்கன்னா பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, அதுவும் போட்டு வச்சுட்டா பார்த்திங்கன்னா புழு பூச்சி வண்டு இதெல்லாமே வராது. அதே மாதிரி நம்ம அரிசிலையும் இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு இதில் எல்லாமே போட்டு வச்சுட்டா புழு வராது. எனக்கு பார்த்திங்கன்னா கடலப்பருப்பில் சீக்கிரமாகவே பூச்சி வந்துடும். அது மட்டும் ஏன்னே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவை வரமிளகா போட்டு வைக்க மறந்துட்டேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா சீக்கிரம் பூச்சி வந்துடுது.
நான் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒருக்கா கிராசரி ஷாப் போவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சில மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் 2 மாதம் எல்லாமே திங்ஸ் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் தான் போய் எல்லாமே வாங்கிட்டு வருவேன். ஒவ்வொரு தடவையும் கிராசரி திங்ஸ் வாங்கிட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்லாம் கையோட க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமே பிசு பிசுப்பெல்லாம் வராது, அழுக்கெல்லாம் ஆகாது. கிச்சனில் இருக்கிறங்காட்டி கண்டெய்னர் மற்ற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பிசு பிசுப்பு வந்துடும். இந்த பிசுபிசுப்பு வந்து சீக்கிரமாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் விம் லிக்விட், கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் சோடாப்பு, இது மூணு கலந்து தேய்ச்சா போதும், பிசுபிசுப்பெல்லாம் சூப்பராக போயிடும். நான் அதை யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் எல்லா பொருளும் ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தங்கச்சி பொண்ணு வந்துட்டு கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவளும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. அதான் ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் வந்து ரொம்ப அடமுடிச்சு குறும் பண்ணிகிட்டு இருந்தா. மளிகை பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா சம்படம் இல்லைனா கிளாஸ் ஜார் இதிலெல்லாம் தான் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணியிருக்கேன். சோயா பார்த்திங்கன்னா சின்ன சோயாவும் வாங்கிட்டு வந்துடுவேன், பெரிய சோயாவும் வாங்கிட்டு வந்துடுவேன். பெரிய சோயாலாம் பார்த்திங்கன்னா பிரியாணியெல்லாம் செய்யும்போது நம்ம ஆட் பண்ணிட்டா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டன் சிக்கன் மாதிரியே இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்குவேன். சின்ன சோயா பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் அப்படி தான் அந்த சில்லி போட்ட மாதிரியே இருக்கும், அதனால் குழந்தைகள்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த சின்ன ஜார் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட லிங்க் பார்த்திங்கன்னா நான் இன்னொரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு செட்டில் பார்த்திங்கன்னா 12 கண்டெய்னர் இருக்குது. ரேட்டும் ரொம்பவே ரீசபிளாக தான் இருந்தது. நம்ம சமையலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணாமல் கல்லெண்ணெய், ஆயில், அதே மாதிரி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே போல் பேக்கெட் அந்த மாதிரிலாம் வாங்குறத விட நம்ம வந்து செக்கெண்ணெய் வாங்கிக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டீல் ரேக் வாங்கியிருந்தேன். ஒரு செட்டில் 2 இருந்துச்சு. அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லா இருந்தது. கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணது போக மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். கண்டெய்னரில் தீர்ந்ததுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். மிளகாத்தூள், மல்லித்தூளெல்லாம் அரைக்கிறதுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் மழை பெஞ்சிட்டே இருக்குது. வெயில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே காய வச்சு அரைச்சி வைக்கணும். அந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நம்மளுக்கு கலப்படம் இல்லாமல் கிடைக்கும். நம்ம சமைக்கும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் தான் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் லிங்க் கேட்டிருந்தாங்க. நான் ஆனால் டிமார்ட்டில் தான் இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன்.
இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்திங்கன்னா 3 சைஸில் அவைலபிளாக இருக்குது டிமார்ட்டில். ரொம்பவே நல்லா இருக்குது ப்ராடக்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.